அன்பான தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஷெப்பர்ட் வாய்ஸின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பின் நற்செய்திகளை பகிர கடமைப்பட்டுள்ளோம். இந்த நற்செய்தி மூலம் நாம் திருமண்டலம் சீராக இயங்கிக் கொண்டிருப்பதையும் தெளிவுபடுத்துகிறது என்பதையும் தெரியப்படுத்துகிறோம். தற்பொழுது நாம் இந்த வீடியோவிலே காட்டப்பட்டிருக்கும் ஃபோட்டோஸ் நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இன்றைய சமூக வலைதளங்களில் ஒரு சில இடங்களில் இந்த தகவல் பரிமாறப்பட்டுள்ளது. அதாவது, தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்களிடம் வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல குறைபாடுகளை ஒரு புகாராக அளிக்கப்பட்டுள்ளது. அந்த புகாரின் மீது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக கூறியுள்ளார்கள் என்று ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து யூடியூப் சேனல்களுக்கு பேட்டி அளிக்கப்பட்டு அந்த பேட்டி சமூக வலைதளங்கள் மூலம் பரப்பப்பட்டு வருகிறது. இதை நாம் அனைவரும் அறிவோம். இந்த செய்தி தகவல் மூலம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் யாவரும் எந்த ஒரு குழப்பத்தையும் அடைய வேண்டாம் என்பதே எங்களுடைய கருத்து. ஏனெனில் நீங்கள் பார்க்கும் இந்த ஃபோட்டோவிலே உள்ள நபர்கள் அனைவரையும் பற்றி சற்று சிந்திப்போம், ஆலோசிப்போம். இந்த ஃபோட்டோவிலே காண்பிக்கப்பட்ட இடத்தில் ஒன்றாம் எண் காண்பிக்கப்பட்ட நபர், இவரது பெயர் ஜெபராஜ், தாளமுத்து நகர் சேகரத்தை சார்ந்தவர். இவருடைய தேவை இந்த திருமண்டலத்திற்கும் திருச்சபைக்கும் என்னவென்றால், திருச்சபையிலே தன்னுடைய சொந்தக்காரர்கள், அதாவது தன்னுடைய மகள், தன்னுடைய மருமகன் ஆதாயம் பெறும் வரை இவர் அமைதியாகவே இருந்தார். என்றைக்கு இவருடைய மருமகனுக்கு கொடுக்கப்பட்ட பிரிண்டிங் ப்ரெஸ் தொழில் நிறுத்தப்பட்டதோ, மேலும் தன்னுடைய மகளுக்கு திருச்சபையிலே நடத்தப்பட்ட கம்ப்யூட்டர் சென்டரிலே டீச்சராக பணியமர்த்தப்பட்டு மீண்டும் அந்த பணியிலிருந்து நீக்கப்பட்டார்களோ, இவை அனைத்தும் பிரிண்டிங் ப்ரெஸ் வகைகள் திருமண்டல பிரிண்டிங் ப்ரெஸ்ஸிலே அச்சடிக்க வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்தும், திருச்சபை பணி திருச்சபை மக்களுக்கே என்று சொல்லி திருச்சபை பெண்களுக்கு கொடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து இவருடைய செயல்பாடுகள், அதாவது இந்த ஜெபராஜ் என்பவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் திருச்சபைக்கு எதிராகவும் திருமண்டலத்துக்கு எதிராகவும் திரும்பி திருச்சபைக்கும் திருமண்டலத்துக்கும் எதிரான அணியினருடன் சேர்ந்து திருமண்டல எதிர்ப்பு அரசியலை செய்ய ஆரம்பித்தார். இதை திருமண்டல மக்கள் அனைவரும் நன்கு உணர வேண்டும். திருச்சபை கொண்டு ஆதாயம் பெற நினைத்து ஆதாயம் அடைந்து கொண்டிருந்தவரை ஆதாயம் பெற முடியாது, திருச்சபை ஆதாயங்கள் அனைத்தும் திருமண்டலத்திற்கு சேர வேண்டும் என்ற அடிப்படையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாளிலிருந்து தனக்கான வருமானம் நிறுத்தப்பட்டுள்ளது. தன்னுடைய சாதகமான சூழ்நிலைகள், தனக்கு திருச்சபை மூலம் கிடைக்கப்பட்ட ஆதாயங்கள் நிறுத்தப்பட்ட காரணத்துக்காக திருமண்டலத்தை எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். இது முதலாவது நபருடைய கதை. இரண்டாவது நபருடைய கதை, இவருடைய பெயர் ராஜபாண்டி. இவரும் தாளமுத்துநகர் சபையை சார்ந்தவர் தான். இவருடைய காரியம் என்னவென்றால், எப்பொழுதும் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையுடனே அலைவார். வயதில் மூத்தவர். இவரிடம்தான் திருச்சபையின் LCF கணக்கு வழக்குகள் அனைத்தும் கொடுக்கப்பட்டு இருந்தது. இவர்களுடைய காரியம் என்னவென்றால், திருச்சபையின் LCF பணங்கள், அதாவது 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் 3 லட்சம் வரை பணங்களை கையிலே வைத்து எந்த ஒரு வங்கி கணக்கும் ஏற்படுத்தாமல் செலவழித்து அந்த பணங்களை ரொட்டேட் செய்து கொண்டு வந்துள்ளார். இந்த ரொட்டேட் செய்த பணங்களை கணக்கு கேட்டு அந்த பணத்தை வங்கி இருப்பில் குருவானவர் துணையுடன் என்றைக்கு செலுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதோ அன்றையிலிருந்து தற்போது வரை திருமண்டல எதிர்ப்பு, திருச்சபை எதிர்ப்பு காரியங்களில் முழுமையாக இறங்கியுள்ளார். மேலும் அண்ணாச்சியிடம், அதாவது இந்த ராஜபாண்டி அண்ணாச்சியிடம் தாளமுத்து நகர் திருச்சபையை சார்ந்த LCF கணக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் கைவசம் வைத்துள்ளார் லிக்விட் கேஷாக. இன்று வரை எந்த ஒரு வரவு செலவும் சரிபார்க்காமல், கணக்கு ஒப்படைக்கப்படாமல், திரு ஆயர் குருவானவரிடமும் கணக்கு ஒப்படைக்காமல் கையிலே வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு அக்கௌண்ட்டில் கொண்டு செலுத்துவேன், இங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன், அதாவது திருச்சபையாரோட காணிக்கை பணத்தை கையில் வைத்துக்கொண்டு வேறு எங்கேயாவது கொண்டு செலுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஏதோ தனிப்பட்ட பாஸ்டர்கிட்ட அலைகிறாரா இல்லை வேறு எங்கேயும் கொண்டு கெட்டுறதுக்கு அலைகிறாரான்னு தெரில. ஆனால் இப்படி ஒரு கும்பல் கூட சேர்ந்து கலெக்டரிடம் வந்து மனு கொடுக்க சென்றிருக்கிறார். திருமண்டல ஒழுங்கை காப்பாற்ற விரும்பவில்லை, சட்டத்தை மதிக்க விரும்பவில்லை, அதன்படி நடக்க விரும்பவில்லை. ஆனால் எங்கோ உள்ளவரிடம் போய் புகார் அளித்து நீதி பெற வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் திருச்சபை காணிக்கை பணங்களை கையில் வைத்துக்கொண்டு ஆதாயம் பெற்றுக் கொண்டிருக்கிறார் இந்த ராஜபாண்டி அண்ணாச்சி என்பவர். அடுத்ததாக மூன்றாவது நபர் அதன்ராஜ் என்று கூறுகிறார். இவர் சென்னையில் வசித்து வருகிறார். தற்பொழுது நம்ம தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல அரசு உதவி பெறும் பள்ளியிலே உடற்கல்வி ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். ஆனால் பணியில் தொடரவில்லை. இவர் எந்த ஒரு பணியிலும் தொடராமல் வெறுமனே பள்ளி தொடங்கிய நாளில் ஒரு கையெழுத்திட்டு அட்டண்டன்ஸ் பண்ணிவிட்டு சென்றவர். இன்று வரை அந்த பள்ளியில் உடற்கல்வி ஆசிரியர் இல்லாமல் மாணவர்கள் பரிதவிக்கும் நிலையில் இவர் அரசியல் நோக்கத்தில் இந்த காரியங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். இவர் பணி பெற்றதும் ஒரு சில குளறுபடிகள் இருக்கிறது. அதாவது இவர்களுடைய பெற்றோர்கள் ஆசிரியர்கள் இருந்த காரணத்தினால இவருக்கு வந்து நம்ம திருமண்டல சீனியாரிட்டி அடிப்படையிலே இவர் பணிக்கு வராமல் இவர் வந்து ஒரு முறையற்ற தகுதியின் அடிப்படையிலே, அதாவது சீனியாரிட்டி அடிப்படை, இவருக்கு முன்னதாக பல ஆசிரியர்கள் இருக்கத்தக்க இவருடைய பெற்றோர்களின் முயற்சியால் இவர் மற்றவர்களை பின்னுக்கு தள்ளி இவர் முன்னதாக பணியில் அமர்த்தப்பட்டு இன்று அந்த பணியிலும் ஒரு விசுவாசம் இல்லாமல், திருமண்டலத்துக்கும் விசுவாசம் இல்லாமல், திருச்சபைக்கும் விசுவாசம் இல்லாமல், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல எல்லைக்குள்ளும் இல்லாமல் தன்னுடைய வீட்டை திருநெல்வேலியில் அமைத்து தன்னுடைய குழந்தைகளை திருநெல்வேலி திருமண்டல பள்ளிகளிலும் காலேஜுகளிலும் படிக்க வைத்து இவர் சென்னையிலே சினிமா ஷூட்டிங்கில் இருக்கக்கூடியவர். இதை நாம் பலமுறை திருமண்டல மக்களுக்கு விளக்கியுள்ளோம். இவரை பற்றி சொல்வதற்கு அதிகமாக ஒன்றும் இல்லை. இவர் உண்மையில் என்னவென்றால் இவர் கூறும் அனைத்து செய்திகளும் இவருடைய யூடியூப் சேனல்ஸ் அனைத்தும் பொய்யானவைகள். எந்த அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் அவர் போன போக்கில் அவரிடம் அவர் பாட்டுக்கு பேசி கொண்டு செல்வார். இவரிடம் வந்து நம்ம எந்த ஒரு நியாயத்தையும் நீதியான வார்த்தைகளையும் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. இவரோட பணியும் பொய்யானது, இவருடைய வார்த்தைகளும் பொய்யானது, மொத்தத்தில் இவருடைய செயல்பாடுகளே பொய்யானவைகள். இவர் கூறும் அனைத்து காரியங்களும் பொய்யானவைகளே இருக்கும். இவர் இந்த அடிப்படையில் ஒரு சிலரை கையில் வைத்துக்கொண்டு, நன்கு கவனிங்கள், மொத்தமே ஒரு 4-5 பேரை வைத்துக்கொண்டு இவங்க வந்து தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வந்து திருமண்டல ஆயர்களை குறித்து ஏதோ ரொம்ப கவலை கொண்டது போலவும் அவர்களை குறித்து இவங்க இது பண்ண, திருமண்டல ஆயர்களை குறித்து கவலை கொள்வது பேராயர் பார்த்து கொள்வார். பேராயருக்கு தெரியும் யார் யார் என்ன செய்தார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏதோ ஆந்திராவிலிருந்து வந்து விட்டார்கள், அதனால் ஆந்திராவிலிருந்து இல்லை கொழும்புலிருந்து வந்தாலும் அனைவரிடமும் ஆலோசனை பெற்றுதான் ஆயர்களினுடைய பணிமாறுதல் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாரும் தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்கவில்லை. பேராயரும் எடுக்கலை, மற்ற உறுப்பினர்களும் எடுக்கலை. எல்லாருடைய ஆணையும் பெற்று மீட்டிங் போட்டு அதை செயல்முறைப்படுத்தியிருக்கிறார்கள். இதில் குற்றம் குறை சொல்வதற்கு யாருக்கும் எந்த அடிப்படை தகுதியும் கிடையாது, தரமும் கிடையாது என்பதுதான் உண்மையான விளக்கம். அடுத்ததாக நான்காவது நபர் அண்ணனை பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து புதுக்கோட்டை சபையை சார்ந்தவங்க. அண்ணனுக்கு என்ன தேவைன்னா, அவங்க சபைக்குள்ளே ஒரு சில குழப்பங்கள் இருக்குது, அதை அவங்க சபைக்குள்ளே பேசி முடித்து விடலாம். இதை வந்து ஒரு பெரிய லெவலில் கொண்டு வந்து மீடியாக்கள்லையும் மற்ற காரியங்களையும் கொண்டு வந்து காமிச்சு பிரபலப்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. கடந்த நாட்களில் பிஷப் ஐயா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு வரும்போது அவருடைய காருக்கு அடியில் படுத்துக்கொண்டு காருக்கு வழிவிடாமல் மறித்த வகையில் அண்ணனும் இடம்பெறுவார். இதை அனைவரும் அறிவிங்க. பிஷப்போட காருக்கு அடியில் கல் வச்சதுலேயும் அண்ணனோட பங்கு மிகவும் நேர்த்தியானது. அண்ணன்கிட்ட நாங்கள் எல்லாம் நிறைய நேரம் பேசியிருக்கோம். அண்ணா திருமண்டலம் இப்படி தான் இதுதான் இருக்குன்னா ஒரு சிலரோட சுயநலத்துக்காண்டி இப்படி இருக்குது, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம், இதை நிர்வாகம் வந்து செய்ய விடணும். நிர்வாகத்தை செய்யவே விடாமல் கோர்ட்டு கேஸுன்னு போட்டுகிட்டே போனீங்கன்னா நிர்வாகம் செய்ய முடியாது. இப்போ நிர்வாகம் செய்ய விட்டு அதில் தவறுன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பலமுறை நாங்கள் வந்து விளக்கங்கள் கொடுத்துள்ளோம். விளக்கம் கொடுத்தும் அண்ணனுக்கு வந்து ஒரு திருப்தி இல்லை.
எப்படின்னா, அண்ணன் வந்து திருமண்டலத்துக்கே புதிதாக சட்டங்கள்லாம் சொல்லக்கூடிய ஆள். இந்த சட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தப்புண்ணே, இது இப்படி வந்து இந்த சட்டம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திருமண்டலத்துக்கே சட்டத்தை புகுத்துறாங்க. அப்போ திருமண்டலத்து சட்டத்தை புகுத்துறது வந்து ஒரே நாளில் எல்லாம் வந்து கான்ஸ்டியூஷன்லாம் மாற்ற முடியாது. அப்போ நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் உங்கள் எலெக்ஷனில் நில்லுங்க, நின்று அடுத்த எக்ஸிக்யூட்டிவ் வாங்க, எக்ஸிக்யூட்டிவ் வாங்க, இல்லை லே செக்ரட்டரிக்கு நில்லுங்க, இப்படிலாம் இருக்குது. நீங்கள் நின்று சட்டத்தை மாற்றுங்க. உங்களுக்குன்னு ஒரு சில சட்ட வரையறைகள் வச்சுருக்கீங்க, அந்த சட்டத்தை புகுத்துங்க. இல்லை என்றால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நிர்வாகிகளிடம் முறையாக வந்து கடிதம் அளிக்கலாம், நேரில் நீங்கள் விளக்கலாம். அதுக்குன்னு ஒரு பண்பு இருக்குது. இங்கே அராஜகம் செய்து ரவுடிசம் செஞ்சு மிரட்டி தான் நீங்கள் வந்து எல்லாத்தையும் புகுத்தணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து ஒரு காலமும் அப்படி நீங்கள் புகுத்த முடியாது. இந்த நிர்வாகம் இல்லை, எந்த நிர்வாகத்துலையும் நீங்கள் புகுத்த முடியாது. அதை வந்து நாலாவது நபர் ஆல்வின், புதுக்கோட்டை ஆல்வின் அண்ணனுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம். அண்ணன் நல்லா பேசக்கூடிய நபர், நல்லா நல்லா நேர்மையான ஆளும் கூட தான். ஆனாலும் அண்ணனுக்கு வந்து சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றிடணும், இப்போ இருக்கிற சட்டத்திட்டத்தை கொலாப்ஸ் பண்ணி டெஸ்ட்ராய் பண்ணிடணும், அதாவது அழிச்சிடணும். அழிச்சிட்டு புதுசாக கொண்டு வந்து அண்ணனோட மன விருப்பத்துப்படி சட்டத்திட்டங்களை போட்டு நடத்தணுங்கிறது அண்ணனோட விருப்பம். இது வந்து பொதுவான விருப்பம். அவங்களோட சபை பிரச்சனைகளை வந்து அவங்க அவங்க சபையில் பேசி தீர்த்து கொள்ளலாம். முடியாத பட்சத்தில் பிஷப்கிட்ட பேசலாம், செக்ரட்டரிகிட்ட பேசலாம். அதுக்குன்னு ஒரு வரையறையோட வரைமுறை பண்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் நீங்கள் செய்யலான்னு. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இப்படி முறையற்றவர்களோடு நீங்கள் போய் நிற்பது வந்து எந்த அளவுக்கு நியாயம் என்று தெரியல. ஆல்வினோட கருத்து இதுதான். அடுத்து ஐந்தாவது நபர் யாருன்னா அண்ணன் வந்து டி எபனேசர் மங்கள்ராஜ். அண்ணன் வந்து டிஎஸ்எஃப் அணியோட வேறு ஆணி, எப்படி சொல்கிறது, அண்ணன் தான் வந்து டிஎஸ்எஃப்போட அச்சாணின்னு சொல்லலாம். அச்சாணி அப்படி இருந்தவங்க அண்ணன் டிஎஸ்எஃப் தொராஜனாச்சி இருக்கிற காலகட்டத்தில் இருந்து டிஎஸ்எஃப்போட முழு உண்மையான விசுவாசி. அதன் அடிப்படையில் 2021 தேர்தலில் டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் ஆட்சி அமைக்குது. அண்ணன் வந்து கால்டுவெல் காலனி சபையை சார்ந்தவங்க. அண்ணன் கால்டுவெல் காலனி சபையில் எந்த ஒரு பொறுப்புலையும் கிடையாது, எந்த ஒரு சிசியோ பிசியோ டிசி மெம்பரோ கிடையாது. இருந்தாலும் அணிக்கு ரொம்பவும் விசுவாசமாக வேலை பார்த்தாங்க, அணிக்கு உறுதுணையாக இருந்தாங்க, உறுத்தாக இருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து எபனேசர் மங்கள்ராஜ் அண்ணனுக்கு வந்து நிர்வாகம் ஒரு மிகப்பெரிய பொறுப்பை வந்து கொடுத்தது. என்ன பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா, நமது மறவன் மடம் பகுதியில் இருக்கக்கூடிய கால்டுவெல் கல்லூரி, பேராயர் ராபர்ட் கால்டுவெல் கல்லூரியில் தாளாளர் பதவி கொடுத்தாங்க. தாளாளர் கௌரவ பதவியை அண்ணனுக்கு கொடுத்து அழகு பார்த்தாங்க இந்த டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம். இந்த டிஎஸ்எஃப் அணி நிர்வாகம் 2021இல் கொடுத்து இந்த கடைசி ஜட்ஜையா வர்ற வந்து நிர்வாகத்தை எடுக்கிறதுக்கு முன்னக்கூட்டி வர தாளாளர் பொறுப்பில் தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட 22, 23, 24, 4 வருடம் முழுமையாக இருந்திருக்காங்க. இந்த 4 வருடத்தில் அந்த கால்டுவெல் கல்லூரியின் வளர்ச்சி பணி நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்னென்ன வளர்ச்சி பணிகளை செஞ்சீங்க என்பதை நீங்கள் வந்து திருமண்டல மக்களுக்கு முதல்ல விளக்கம் கொடுங்க. நீங்கள் வரும்போது இருந்த அட்மிஷன் என்ன, இப்போ நீங்கள் தாளாளர் பொறுப்புலேருந்து விலகும்போது இருக்கிற அட்மிஷன் என்ன, நீங்கள் என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸை உயர்த்தியிருக்கீங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸில் மாணவர் எண்ணிக்கையை கூட்டியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து திருமண்டலம் கொடுத்த பொறுப்பு, இந்த திருமண்டலம் கொடுத்த பொறுப்புக்கு பாத்தியமாக அண்ணன் நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கீங்க திருமண்டலத்துக்கு. இன்னைக்கு வந்து செய்யலைன்னு சொல்கிற இடத்துல போய் நீங்கள் நிற்கிறது உங்களே நீங்கள் கேள்வி கேட்குறதுக்கு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து நிற்கிறது வந்து உங்களே நீங்கள் கேள்வி கேட்கிங்க. திருமண்டலம் அது செய்யலை, நிர்வாகம் செய்யலை, அது செய்யலைன்னு சொல்கிறது நீங்களே உங்களை கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது. ஆதலால் அண்ணன் வந்து இந்த கால்டுவெல் கல்லூரி தாளாளராக இருந்து கல்லூரியை வளர்த்து மீட்டெடுத்த காரியங்கள் என்ன என்பதை விளக்கமாக சொன்னாலே போதும். அண்ணன் வந்து இதில் இந்த எதிர்ப்பணியில் போய் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுவிடும். இதை திருமண்டல மக்களுக்கு நீங்கள் விளக்கும்படி நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி இந்த குரூப்பில் உள்ள இன்னைக்கு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல நிர்வாகம் பற்றியும் பிஷப் பற்றியும் புகார் அளிக்க மாவட்ட ஆட்சித்தலைவருடன் சென்ற இவர்களின் நிலைப்பாடு இதுதான். திருமண்டலம் குறிச்சி இவர்களை வைத்து திருமண்டலம் அடைந்த வளர்ச்சி என்ன, இவர்கள் என்ன காரணங்களுக்காக இப்படி போய் சென்று நிற்கிறார்கள் என்பதை இந்த ஆடியோவில் நாங்கள் தெளிவாக குறிப்பிட்டுள்ளோம். இது அனைத்திற்கும் இந்த 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 4ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அதாவது முதல் நபர் ஜபராஜ் தாளமுத்து நகர், ரெண்டாவது நபர் ராஜபாண்டி தாளமுத்து நகர், மூணாவது நபர் அதன்ராஜ் என்ற அதனாசியஸ் வெள்ளாளன்விளை, திருநெல்வேலி, சென்னை 3 பகுதிகளில் வசிக்கக்கூடியவர். இவர் ஆல்வின் அண்ணன் புதுக்கோட்டை, எபனேசர் மங்கள்ராஜ் அண்ணன் கால்டுவெல் காலனி. இவங்க அனைவரும் முதல்ல வந்து தனித்தனியாக விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல வாட்ஸ்அப் வலைதளங்களாலும் சரி, யூடியூப் சேனல்களாலும் சரி, தன்னிலை விளக்கம் கொடுக்க சொல்லுங்கள். இவர்கள் அனைவரும் திருமண்டல மீட்பு அணி என்று சொல்கிறார்கள். முதலில் இவர்களிடமிருந்து தான் திருமண்டலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றுகிறது. ஆதலால் முதலில் இவர்களிடமிருந்து திருமண்டலத்தை மீட்டெடுப்போம். அதன் பின் இவர்கள் திருமண்டலத்தை மீட்டெடுப்பதை பற்றி சிந்திக்கலாம். திருமண்டல மக்கள் அனைவரும் இந்த பொய்யான திருமண்டல மீட்பு அணியினரை பற்றி தெரிந்து கொள்ளவே இந்த வீடியோ ஆடியோ பதிவிடப்பட்டுள்ளது. அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.